நல்ல ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே அவருடைய கிருபையும் சமாதானம் உங்கள் மத்தியில் அதிகமாய் பெருகுவதாக. இந்த நாளிலும் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நாம் ஒரு சிறிய பகுதியை தியானித்து பார்க்கலாம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி அறுபத்தி ரெண்டாவது வசனத்தை நாம் வாசிப்போம். மிகுந்த கொள்ளை உடைமையை கண்டுபிடிக்கிறவன் மகிழுகிறது போல நான் உமது வார்த்தையின் பேரில் மகிழுகிறேன். இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகின்றான் மிக அழகாக, உம்முடைய வார்த்தையின் பேரில் எனக்கு எப்படியான மகிழ்ச்சி இருக்கும் என்று சொன்னால், மிகுந்த கொள்ளை உடைமையை கண்டுபிடிக்கிறவன் ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் எப்படியான மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவானோ அதே போன்றதொரு பெரிய மகிழ்ச்சி உம்முடைய வார்த்தையின் பேரில் எனக்கு இருக்கிறது என்பதாக. அதாவது பொன்னுடைமை, வெள்ளி உடைமைகள், மிகுந்த ஆஸ்தி சொத்துக்களை ஒரு கொள்ளை உடைமையாக ஒருவன் கண்டுபிடித்தால் அவனுக்கு அவனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். அதே போன்றது ஒரு பெரிய சந்தோஷம் உம்முடைய வார்த்தையின் பேரில் இருக்கிறது என்பதாக இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகின்றான். பரிசுத்த வேதாகமத்திலே மூன்று விதமான சம்பவங்களை இன்றைக்கு நாம் ஆராய்ந்து பார்ப்போம். அதாவது கொள்ளை உடைமையை கண்டுபிடித்த மூன்று விதமான மக்கள் கூட்டத்தினரை குறித்து நாம் சிந்தித்து பார்ப்போம். அவருடைய வாழ்க்கை அந்த கொள்ளை உடைமையை கண்டுபிடித்த பிற்பாடு எப்படியாக சந்தோஷம் அடைந்தது, அவருடைய வாழ்விலே அவர்கள் அந்த கொள்ளை உடைமையை பெற்றுக்கொண்டதினாலே எப்படியான ஒரு மகிழ்ச்சியை, எப்படியான கிரியையை நடப்பித்தார்கள் என்பதை குறித்து நாம் ஆராய்ந்து பார்ப்போம். அதை விட தேவனுடைய வார்த்தையின் பேரில நாம் ஒரு மகிழ்ச்சியையும் நாம் உங்களுடைய நடத்தையையும் அதிகமாக காண்பிக்க வேண்டும் என்பதை குறித்து இந்த நாளிலே நாம் சுருக்கமாக தியானித்து பார்ப்போம். முதலாவதாக எண்ணாகமம் பதினோராவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது முப்பத்தி ரெண்டாவது வசனங்களை வாசிப்போம். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையின் மேல் இரண்டு முழ உயரம் விழுந்து கிடக்கச் செய்தது. அப்பொழுது ஜனங்கள் எழும்பி அன்று பகல் முழுவதும் ரா முழுவதும் மறுநாள் முழுவதும் காடைகளை சேர்த்தார்கள். கொஞ்சமாய் சேர்த்தவன் பத்து ஓமர் அளவு சேர்த்தான். அவைகளை பாளையத்தை சுற்றிலும் தங்களுக்காக குவித்து வைத்தார்கள். இங்கே நாம் பார்க்கின்றோம், இஸ்ரவேலர் இறைச்சி வேண்டும் என்று ஆண்டவரிடம் கேட்கிறார்கள். ஆண்டவர் என்ன செய்கின்றார்? அங்கே ஒரு காற்றை அனுப்புகிறார். அந்த காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை கொண்டு வந்து ரெண்டு பக்கத்திலும் ஒரு நாள் பிரயாண அளவு தூரம் போகிற அளவு ரெண்டு பக்கத்திலும் இரண்டு முழ உயரத்துக்கு அந்த காடைகள் விழுந்து கிடக்கின்றது. பெரிய ஒரு கொள்ளை பொருள் மாதிரி இவர்களுக்கு இது தெரிகின்றது. இவர்கள் எப்படி வேலை செய்கிறார்கள் இஸ்ரவேலர்? அந்த வார்த்தையை நீங்கள் கவனித்து பாருங்கள். வேதாகமம் கொஞ்சம் அதை விவரித்து சொல்லுகின்றது. பகல் முழுவதும் ரா முழுவதும் மறுநாள் முழுவதும் காடைகளை சேர்க்கிறார்கள். இதை சுருக்கமாக வேதாகமம் சொல்லியிருக்கின்றாம், ரெண்டு நாட்களாக சேர்த்தார்கள் என்று சொல்லி. ஆனால் கொஞ்சம் விவரித்து காண்பிக்கின்றது, பகல் முழுவதும் ரா முழுவதும் மறுநாள் முழுவதும் காடைகளை சேர்த்தார்கள். இப்பொழுது கவனித்து பாருங்கள் அருமையானவர்களே, பரிசுத்த வேதாகமத்தில் நாம் இப்படி ஒரு வாஞ்சை பற்றை மகிழ்ச்சியை கொண்டிருப்போமா? பகல் முழுவதும், ரா முழுவதும், மறுநாள் முழுவதும் நாங்கள் வேதாகமத்தை வாசித்திருப்போமா? வாஞ்சியா இருப்போமா? இந்த இஸ்ரவேலர் இந்த கொள்ளை உடைமையை கண்டபோது எப்படி வாஞ்சை கொண்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள். அவர்கள் பகல் முழுவதும் போய் அதை எடுக்கிறார்கள், இரவு முழுவதும் எடுக்கிறார்கள், மறுநாள் முழுவதும் எடுக்கிறார்கள். கொஞ்சமாய் சேர்த்தவன் பத்து ஓமர் அளவு சேர்த்தானா. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோவுக்கு அதிகமாக குறைவாக எடுத்தவன் சேர்த்திருக்கின்றான். அப்ப கூடுதலாக எடுத்தவன் எவ்வளவுன்னு தெரியல, ஆனால் இன்னும் நிறைய எடுத்திருக்கிறார்கள். அப்ப இவர்கள் இதை எடுப்பதற்கு சோர்ந்து போகல, ஆஹ் பலவீனமாக இருக்கின்றது, இயலாமை இருக்கிறது அப்படி ஒன்றும் சொல்லல, சந்தோஷமா இதை செய்திருக்கிறார்கள். ஒருவேளை இங்கே பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்து வழிநடத்தி கொண்டு வந்தார். இப்பொழுது இதை எடுத்த நேரம் மேகஸ்தம்பம் அக்கினி ஸ்தம்பம் இருந்துச்சா என்னன்னு தெரியல, இவர்களுக்கு போகிற இடமெல்லாம் அப்படி இருந்துச்சோ தெரியல. இல்லாட்டிலும் இவர்கள் இதை சந்தோஷமாக இதில் பங்கெடுத்திருப்பார்கள், அவர்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் ஆஹ் பிரயாணப்பட்டு ஆண்டவர் சொல்ற இடத்துக்கு போகும்போது கட்டாயம் மேகஸ்தம்பம் வேணும், அக்கினி ஸ்தம்பம் வேணும், இல்லை என்றால் குழம்பி விடுவார்கள், பிரச்சனைகளை கொடுப்பார்கள். ஆனால் இந்த பொருட்களை போய் எடுப்பதற்கு, இந்த இறைச்சியை போய் எடுப்பதற்கு இவர்களுக்கு ஆஹ் உடலும் நன்றாக இருக்கின்றது, சூழ்நிலைகளும் எதுவும் பிரச்சனை இல்லை. எப்படி வேலை செய்கிறார்கள் என்று பாருங்கள். பகல் முழுவதும், ரா முழுவதும், மறுநாள் முழுவதும். அருமையானவர்களே, இது எப்படி இவர்கள் எவ்வளவு ஒரு இச்சித்து இந்த காரியத்தை செய்திருக்கிறார். ஆண்டவர் இவர்களுக்கு பிற்பாடு அடி அடிக்கிறார். ஏனென்று சொன்னால் இவ்வளவு ஒரு இச்சை பாளையத்தை சுற்றிலும் குவித்து வைக்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த ஒரு பொருளை, இந்த ஒரு சொத், இந்த ஒரு இறைச்சியை கண்டபோது இவருடைய வாழ்க்கையில் எப்படி ஒரு சந்தோஷம், எப்படி ஒரு ஆவலும் பற்றும் ஏற்பட்டு அதற்காக எப்படி கிரியை செய்தார்கள் என்று பாருங்கள். இதே மாதிரி பரிசுத்த வேத வார்த்தையை நாம் வாசிப்பதிலே, வேதாகம வேதாகமத்தை நாம் கற்றுக்கொள்வதிலே இப்படி ஒரு வாஞ்சை நமக்கு இருக்குமா? பகல் முழுவதும், ரா முழுவதும், மறுநாள் முழுவதும் எங்களால் இதை வாசிக்க முடியுமா? நாம் சில நேரம் ஒரு ஐந்து நிமிஷம் வாசித்து அதில் குறித்து பெரிய சந்தோஷப்படுவோம். சில நேரம் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வாசிக்கிறது சில நேரம் நமக்கு கஷ்டமாக இருக்கும். எப்போதாவது இருந்து விட்டு தான் சில நேரம் நாம் வேதாகமத்தை வாசிப்போம். ஆனால் அப்படி அல்ல. சங்கீதக்காரன் சொல்வது போல, மிகுந்த கொள்ளையுடைமையை கண்டுபிடிக்கிறவன் மகிழ்கிறது போல உம்முடைய வார்த்தையில் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சொன்னால், அருமையானவர்களே, இந்த ஒரு காரியத்தை நாம் செய்ய வேண்டும். உண்மையிலேயே வார்த்தையில மகிழ்ச்சியாக இருந்தால் நாம் பரிசுத்த வேதாகமத்தை பகல், இரவு, மறுநாள் என்று நாம் தொடர்ச்சியாக தியானித்துக் கொண்டிருக்கோம். வேதம் சொல்லுகிறது, இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்பதாக. ஆகவே பகல் இரவாக இந்த மனிதர்களால் இதை செய்ய முடிகிறது. அவர்களுக்கு காரணம் சொல்வதற்கு ஒரு காரியமும் இல்லை.
அவர்கள் போய் பகல் முழுவதும் எடுக்கிறார்கள், ரா முழுவதும் எடுக்கிறார்கள், மறுநாள் முழுவதும் எடுக்கிறார்கள். எப்படி செய்கிறார்கள் பாருங்க. எந்த ஒரு காரணத்தையும் அவர்கள் முறுமுறுக்கையில என்னென்று ஆண்டவரை குற்றம் சொல்லையில போய் சந்தோஷமாய் செய்கிறார்கள். ஒரு கொள்ளை பொருளை கண்டுபிடிக்கிறவன் சந்தோஷப்பட்டு எப்படி காரியத்தை செய்கிறான் என்று கவனித்து பாருங்கள். இதே மாதிரி பரிசுத்த வேதாகமத்தை வாசிப்பதிலே நாம் சந்தோஷப்படுவோமா? இப்படி ஒரு காரியத்தை செய்வோமா? பகல் முழுவதும், ரா முழுவதும், மறுநாள் முழுவதும் அப்படி செய்ய நாம் பிரயாசம். பரிசுத்த வேதாகமம் அது ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை, அது உண்மையுள்ள வார்த்தை, ஆண்டவர் நமக்காக எழுதி கொடுத்த வார்த்தை. இந்த கொள்ளை பொருட்களை கண்டுபிடிக்கிறவர்கள் சந்தோஷப்படுவதை விட இப்படி இந்த பரிசுத்த வேதாகமம் கிடைத்திருக்கிறது, இந்த அருமையான கற்பனைகள், கட்டளைகள், பிரமாணங்கள் எண்ணி நாம் அவ்வளவு ஒரு சந்தோஷத்தை இதிலே காண்பிக்க வேண்டும். கர்த்தர் அப்பொழுது நம்மை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். இரண்டாவதாக ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் எட்டாவது ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அந்த குஷ்டரோகிகள் பாளையத்தின் முன்னணி மட்டும் வந்தபோது ஒரு கூடாரத்துக்குள் பிரவேசித்து புசித்து குடித்து அதிலிருந்து வெள்ளியையும் பொன்னையும் வஸ்திரங்களையும் எடுத்துக்கொண்டு போய் ஒளித்து வைத்து திரும்பி வந்து வேறொரு கூடாரத்துக்குள் பிரவேசித்து அதிலிருந்தும் அப்படியே எடுத்துக்கொண்டு போய் ஒளித்து வைத்து பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயமில்லை, நாள் நற்செய்தி அறிவிப்பு நாள், நாம் மௌனமாயிருந்து பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும், இப்பொழுது நாம் போய் ராஜாவின் அரண்மனையாருக்கு இதை அறிவிப்போம் வாருங்கள் என்றார்கள். இங்கே நடந்தது என்னவென்று சொன்னால், குஷ்டரோகிகள் ஒரு நான்கு பேர் இஸ்ரவேலின் பாளையத்துக்குள் இருக்கிறார்கள். இப்பொழுது அவர்களுடைய அந்த இடம் இருந்த இடம் எதிரிகளால் சுற்றி முற்றுகை செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இவர்கள் யோசிக்கின்றார்கள், இங்கே சரியான பட்டினியாக இருக்கிறது, பஞ்சமாக இருக்கின்றது, நாம் இங்கே இருந்தால் எப்படியும் மரித்துத்தான் போவோம், இதை விட எதிரியின் பாளையத்துக்குள் போவோம், ஒருவேளை அவர்கள் நம்மை உயிரோடு வைத்தால் இருப்போம், இல்லை என்று சொன்னால் செத்தா சாகிறோம் என்ற மாதிரி நினைத்து கொண்டு இவர்கள் எதிரியின் பாளையத்துக்குள் புறப்பட்டு வருகிறார்கள் இந்த குஷ்டரோகிகள். இப்படி வருகிற பொழுது அங்கே பார்க்கிறார்கள், அந்த பாளையம் அங்கே இந்த பொருட்களினால நிறைந்திருக்கின்றது, அங்கே இராணுவம் யாருமே இல்லை. காரணம் என்னவென்று சொன்னால், ஆண்டவர் மகா இரைச்சலை அந்த இராணுவத்துக்குள் ஆஹ் கேட்க பண்ணினார். அவர்கள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஓடி போய்விட்டார்கள். இது யாருக்குமே தெரியாது. இப்பொழுது இங்க வந்த இந்த நான்கு குஷ்டரோகிகளுக்கு தான் இது தெரிகின்றது. இவர்கள் செய்த வேலையைத்தான் நாம் இதில் வாசிக்க கேட்டோம். அவர்கள் ஒரு கூடாரத்துக்குள் போய் பொன்னையும் வெள்ளியையும் வஸ்திரங்களையும் எடுத்துக்கொண்டு போய் ஒளித்து வைக்கிறார்கள். பிறகு வந்து இன்னும் ஒரு கூடாரத்துக்குள் போய் அங்கிருந்த பொன் வெள்ளி வஸ்திரங்கள் எல்லாத்தையும் போய் எடுத்து எடுத்து ஒளித்து வைக்கிறார்கள். இப்படி செய்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் கவனித்து பாருங்கள், இந்த குஷ்டரோகிகளுக்கு உண்மையாக ஆஹ் பஞ்சம், பசி, பட்டினியாக இருக்கப்ப இரு இருந்த இருக்கின்ற ஒரு நிலைமை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இவர்கள் அவர்களுக்கு சரீரத்திலேயும் கொஞ்சம் பலவீனம் மேலாது. ஆனாலும் இப்பொழுது இந்த சூழ்நிலையில அவர்கள் எப்படி வேலை செய்கிறார்கள் பாருங்கள். ஒரு கூடாரத்துக்குள் புகுந்து பொன் வெள்ளி வஸ்திரங்கள் எடுக்கிறார்கள், இன்னொரு கூடாரத்துக்குள்ள போய் செய்கிறார்கள். மிகுந்த சந்தோஷமாய் இந்த காரியத்தில் ஈடுபடுகிறார்கள். இதான் இந்த கொள்ளை உடைமையை கண்டுபிடிக்கிறவர்களுக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு நடத்தை, இல்லாட்டி ஒரு பண்புன்னு கூட சொல்லலாம்.
மாறி மாறி அவர்களுக்கு இயலாவிட்டாலும் முடியாவிட்டாலும் ஒரு கூடாரத்துக்குள்ள போய் கொண்டு எடுக்கிறார்கள், இன்னொரு கூடாரத்துக்குள்ள போய் எடுக்கிறார்கள். மாறி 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 இப்படியாக அவர்கள் சந்தோஷத்தோடு இதை செய்துவிட்டு போய் மற்றவர்களுக்கு பிற்பாடு அறிய கொடுக்கிறதை நாம் வாசிக்கின்றோம். ஆகவே சங்கீதக்காரன் சொல்லுகிற வார்த்தை நினையுங்கள், இந்த கொள்ளை உடைமையை கண்டுபிடிக்கிறவன் மகிழ்கிறது போல உம்முடைய வார்த்தையில நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன் என்பதாக. கூடாரம் கூடாரமாக இங்கே குஷ்டரோகிகள் கொள்ளையடிக்கிறார்கள். அவர்கள் அதை நிறுத்தவில்லை. அவர்களுக்கு பெரிய சந்தோஷம். அவர்கள் குஷ்டரோகிகள், அவர்களுக்கு என்னத்துக்கு பொன், அவர்களுக்கு என்னத்துக்கு வெள்ளி, அவர்களுக்கு என்னத்துக்கு பெரிய வஸ்திரங்கள் எல்லாம் பெருசா தேவையில்லை. அவர்களை எல்லாம் ஆஹ் யாரும் சேர்த்து கொள்ள மாட்டார்கள். அவர்களோடு பழகிறதே யாரும் விரும்ப மாட்டார்கள். அவர்கள் பாளையத்துக்கு புறம்பே தனியாக வைக்கப்பட வேண்டிய மனிதர்கள். இப்படியெல்லாம் இருக்கிற பொழுதும் இந்த மனிதர்கள் கொள்ளை பொருளை கண்ட பொழுது அங்கே பொன் வெள்ளி வஸ்திரங்கள் எல்லாம் போய் சேர்க்கிறார்கள். அவர்களுக்கு என்னத்துக்கு? அவர்களுக்கு தேவை சுகம்தான். சரீரத்துக்கு ஒரு தேவையான சுகத்தை பெற்றுக்கொண்டால் நல்லது. இந்த பொன் வெள்ளி வஸ்திரங்களை கொண்டு போய் சுகத்தை பெற்றுவிட முடியுமா? அப்படி என்றால் கூட பரவாயில்லை. ஆனால் அதற்கு சந்தர்ப்பம் இல்லை. ஆனால் இந்த குஷ்டரோகிகள் இவ்வாறு செய்கிறார்கள். காரணம், அந்த கொள்ளை பொருளை கண்டால் அப்படித்தான். ஆகவே இந்த கொள்ளை உடைமையை கண்டுபிடித்து சந்தோஷப்படுகிறது போல தேவனுடைய வார்த்தையில நாம் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று சொன்னால் கூடாரம் கூடாரமாக இந்த வேதாகமம் ஒவ்வொரு புஸ்தகம் புஸ்தகம் புஸ்தகமாக இருக்கிறது. ஆகவே இந்த புஸ்தகம் புஸ்தகமாக நாம் படித்து அங்கே இருக்கிற அங்கே இருக்கிற ரகசியங்களை, அங்கே இருக்கிற சத்தியங்களை நாம் சேர்த்து வைக்க வேண்டும், நாம் செயற்படுத்த வேண்டும். சந்தோஷமாய் அவைகளை நாம் இன்னும் அறிந்து கொள்ள பிரயாசப்பட வேண்டும். அதாவது சங்கீதக்காரன் இன்னொரு வசனத்தை சொல்லுகிறான், அநேகமாயிரம் பொன்வள்ளிகளை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம் என்பதாக. ஆகவே இந்த கொள்ளைக்காரர்கள் பொன் வள்ளிகளை கொண்டு திருடி திருடி, அது திருடு என்று சொல்ல முடியாது, எடுத்தெடுத்து எப்படி கொண்டு போய் சேர்க்கிறார்கள் என்று பாருங்கள். இதே மாதிரி வேதத்தில் இருக்கிற இந்த சத்தியங்களை நாம் பல பகுதிகளில் ஆஹ் நுழைஞ்சு நுழைஞ்சு வாசிச்சு வாசிச்சு தியானிக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம், ஒரு மனப்பாங்கு எங்களுக்கு இருக்கின்றதா? அருமையானவர்களே, பல நேரங்களிலே இன்றைக்கு நாம் அதை செய்வதில்லை. ஆஹ் இதோடு கூட இன்னொரு காரியத்தை நாம் யோசிக்க வேண்டும். பல தேவனுடைய மனிதர்கள் நிறைய வார்த்தைகளை இன்றைய நாட்களிலே பகிர்ந்து கொள்கிறார். நல்ல தேவனுடைய வார்த்தை, நல்ல சத்தியங்களை போதிக்கிற தேவனுடைய மனிதர்கள் இன்றைக்கும் இருக்கிறார். அப்படிப்பட்டவர்களுடைய வார்த்தைகளை நாம் கேட்க வேண்டும். அதை நாம் நமக்காக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த கூடாரம் கூடாரமாக போய் கொள்ளை அடிக்கிறார்கள் பாருங்க. இன்றைக்கு ஒரு திருச்சபை ஒரு கூடாரம் கூடாரம் என்று எடுத்தால், இன்றைக்கு நாம் சில நேரம் நம்முடைய நமக்கு தேவையான ஒரு வார்த்தையை கேட்டால் சரி என்று நினைத்து விடுவோம். ஒரு ஊழியக்காரர் பேசுகிற ஒரு வார்த்தையை எடுத்து விட்டு கேட்டு விட்டால் நமக்கு சரி அது போதும் என்று நினைத்து விடுவோம்.
ஆனால் ஒவ்வொரு நாளுமே நாம் பல தேவனுடைய ஊழியர்கள், நல்ல சிறந்த ஆவிக்குரிய தலைவர்கள் பேசுகிற தேவனுடைய வார்த்தைகள் இன்றைக்கு கேட்கக்கூடிய மாதிரி நல்ல வசதியாக இருக்கிறது. ஆரம்ப காலங்களிலே தேவனுடைய வார்த்தைகளை கேட்பதற்கு எவ்வளவு கடினமான ஒரு சூழல் இருந்தது. இந்த நாட்களில் அப்படி இல்லை. மிக இலகுவாக நாம் தேவனுடைய வார்த்தையை கேட்கக்கூடிய மாதிரி சமூக ஊடகங்கள் எத்தனையோ இருக்கின்றது. இந்த தேவனுடைய மனிதர்கள் பேசுகிற இந்த தேவனுடைய வார்த்தைகள் அது வெள்ளி பொன் எல்லாவற்றையும் விட விலையேற பெற்றது. ஆகவே இவைகளை நாம் அங்கே கேட்க வேண்டும், சேகரிக்க வேண்டும். இவைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில கேட்டு இவைகளை நாம் அபியாசப்படுத்த வேண்டும். நாங்கள் அப்பொழுது தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். உண்மையிலேயே இந்த குஷ்டரோகிகள் எப்படியாக இந்த பொன் வெள்ளி வஸ்திரங்களை சேகரிக்கிறார்கள் என்று அவர்களுக்கு அது அவசியமா இல்லையா என்று தெரியாத நான் சேர்த்து கொண்டே இருக்கிறார்கள். கொள்ளை உடைமையை கண்டா அப்படித்தான். ஆகவே வேதத்தில் இருக்கிற இந்த ரகசியங்கள், வேதத்தில் இருக்கிற இந்த காரியங்களை நாம் ஒரு கொள்ளையாக பார்ப்போம். வார்த்தையாக பார்த்து இவைகளை நாம் அதிகமாய் சேர்த்துக்கொள்ள, அதிகமாய் கேட்போம், அதிகமாய் தியானிப்போம். கூடாரம் கூடாரமாக இங்கு கொள்ளையடிக்கிறார்கள். இதுதான் இரண்டாவது காரியம். மூன்றாவதாக ஒன்று சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நான் வாசிக்கின்றேன். அதற்கு சவுல், அமலேக்கியரிடத்திலிருந்து அவைகளை கொண்டு வந்தார்கள். ஜனங்கள் ஆடு மாடுகளில் நலமானவைகளை உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படிக்கு தப்ப வைத்தார்கள், மற்றவைகளை முற்றிலும் அழித்து போட்டோம் என்றான். இங்கே கொள்ளை அடிக்கப்படுகிற நபர் யார், கொள்ளை அடிக்கிற நபர் யார் என்று கேட்டீங்க என்றால் இஸ்ரவேலின் ராஜாவாகிய சவுல் ராஜா. இங்கே அமலேக்கியரோடு கூட இவர் யுத்தத்துக்கு போகின்றார். போகிற போது ஆண்டவர் கொடுத்த கட்டளை அங்கே இருக்கிற எல்லாவற்றையும் அழிக்க சொன்னார். ஜனங்கள், பெரியவர்கள், சிறியவர்கள், குழந்தைகள், ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள் எல்லாவற்றையும் அழிக்க சொன்னார். ஆனால் இவர் அங்கே போகிற போது அவர் அழிக்கின்றார். ஜனங்களை அழிக்கிறார், பெரியவர்கள், சிறியவர்கள், குழந்தைகளை எல்லாம் அழிக்கிறார். குழந்தைகளை எல்லாம் அழிக்கிறதுக்கு அவருக்கு மனம் வருகின்றது. ஆனால் ஆடு மாடுகளில் முதலாந்தரமானவைகளையும் இரண்டாந்தரமானவைகளையும் அழிப்பதற்கு அவருக்கு மனம் வரவில்லை. அவர் அவைகளை எல்லாவற்றையும் தன்னுடைய வீட்டுக்கு கொண்டு வருகிறார், தன்னுடைய இடத்துக்கு அவர் கொண்டு வருகின்றார். இப்பொழுது அது ஆண்டவருக்கு மனஸ்தாபமாயிருக்கின்றது. ஆண்டவர் சொல்லுகின்றார் சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு, சவுலை ராஜாவாக்கினதுக்காக நான் மனஸ்தாபப்படுகிறேன், அவன் என்னுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியவில்லை என்பதாக. உடனடியாகவே சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து இவனுடன் பேசுகின்றார், சவுலுடன், ஏன் இப்படி செய்தாய்? ஆனால் இவன் அந்த காரியத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறான். தான் அதை செய்யவில்லை, தான் ஆஹ் கர்த்தருக்கு பலியிடும்படிக்கு ஜனங்கள்லாம் அதை கொண்டு வந்தார்கள் சொல்லுகிறான். திரும்ப திரும்ப சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறான், நீ சொல்லுகிறது பிழை, நீ இச்சித்து கொள்ளையின் மேல் பறந்து இதை நீ கொண்டு வந்திருக்கிற அப்படி என்றெல்லாம் சொல்லுகின்றார். நீங்கள் வேதாகமத்தை நீங்கள் வாசிக்கிற போது அழகாக இந்த வார்த்தையும் இருக்கின்றது, கொள்ளையின் மேல் பறந்து இந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்கிறாய் என்று சொல்லி சொல்லுகிறார். அதாவது இந்த வார்த்தை பத்தொன்பதாம் வசனத்தில் இருக்கிறது. இப்படி இருக்க நீர் கர்த்தருடைய சொல்லை கேளாமல் கொள்ளையின் மேல் பறந்து கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தது என்ன என்று சொல்லி ஆனாலும் இப்படியெல்லாம் சொன்னாலும் இந்த சவுல் இதை கேட்கவே இல்லை. கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மூன்று நான்கு தடவை சாமுவேல் அவனுடைய தவறை எடுத்து சொல்லுகிறான் சொல்லுகிறான் சொல்லுகிறான். ஆனால் சவுல் கேட்ட பாடே இல்லை. அந்த கொள்ளை பொருளை அழித்திருக்கலாம், ஒருவேளை ஓடிப்போய் நான் பிழை செய்து விட்டேன், சரி அழிக்கிறேன் என்று சொல்லி அழித்திருக்கலாம். எல்லா ஆடு மாடுகளை எல்லாவற்றையும் அங்கு அழித்தது போல இதையும் அழித்திருக்கலாம். அவனுக்கு அதை செய்ய மனமில்லை. அவனுக்கு அந்த கொள்ளை பொருள் மீது மிகுந்த சந்தோஷம். ஒரு பெரிய தீர்க்கதரிசி வந்து சொல்லியும் கூட இந்த சவுல் ராஜாவின் ராஜாவினால் அதற்கு செவி சாய்க்க முடியவில்லை. நடந்தது என்னவென்றால், இதற்கு பிற்பாடு சவுல் ஆஹ் அங்கு சாமுவேலோடு பேசுவதில்லை ஆஹ் என்று வேதத்திலே நாங்கள் வாசிக்கின்றோம். ஆஹ் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை பாருங்கள். சவுல் மரணமடையும் நாள் மட்டும் சாமுவேல் அப்புறம் அவனை கண்டு பேசவில்லை. அப்ப பேசாமல் இருக்கின்ற கதைக்கிற காரியங்கள் இதோடு நிறுத்தப்படுகிற இந்த சம்பவத்துக்கு பிறகு சாமுவேல் கதைப்பதில்லை. சவுலாவது போய் அவரை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினவரும் அந்த செய்தியை முதல்ல அறிவித்தவரும் இந்த சாமுவேல் தீர்க்கதரிசி தான். ஆகவே அவராவது பேசுவதற்கு முயற்சி எடுத்திருக்கலாம், பேசவும் இல்லை. ஆண்டவருடைய உதவியும் இல்லை, ஒத்தாசையும் இல்லாமல் இந்த மனுஷன் வாழுகிறான். ஆனால் அதில் அது பரவாயில்லை, அது பிரச்சனை இல்லை, இந்த கொள்ளை பொருள் தான் முக்கியம் என்பது போல நான் செயல்படுகிறேன். அதாவது ஒரு பெரிய தீர்க்கதரிசியினுடைய ஆதரவும் இல்லை, அவர்களுடைய அந்த உறவாடுதலும் இல்லை, ஆண்டவருடைய தேவனா ஆண்டவராய் தேவனுடைய ஒத்தாசையும் உதவியும் இல்லை இந்த மனுஷனுக்கு, சவுலுக்கு. அப்படி இருந்தாலும் அது இல்லாட்டிக்கும் பிரச்சனை இல்லை, பரவாயில்லை என்ற மாதிரி அவன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அவ்வளவு தூரம் இந்த கொள்ளை பொருளின் மீது அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆசை, ஒரு பற்று. இப்பொழுது நான் சொல்ல வருகிற காரியம் என்னவென்று சொன்னால், இந்த கொள்ளை பொருளின் மேல பற்று ஆசையா இருந்தால் அருமையானவர்களே, கடவுள் சொல்லியும் கூட, ஒரு தேவனுடைய ஒரு தீர்க்கதரிசி சொல்லினா கூட இவனால கேட்க முடியல. அந்த கொள்ளை பொருள் மேல தான் அவ்வளவு பற்றா இருக்கு. எந்த ராஜா, இந்த இந்த ராஜா பாருங்கள், எவ்வளவு தேவனுடைய உதவி இருந்தால் எவ்வளவு நல்ல, ஒரு தேவதாசனோட உறவு இருந்தால் எவ்வளவு நல்ல. அதை விட இவனுக்கு அந்த கொள்ளை பொருள்லாம் பெருசா தெரியுது. முதலாந்தரமான ஆடு, ரெண்டாந்தரமான ஆடு, முதலாந்தரமான மாடு, ரெண்டாந்தரமான மாடு, இதுக்குத்தான் அவன் ஆசைப்படுறானே தவிர, இது இருந்தா போதும் என்று வாழ்றானே தவிர, அந்த பெரிய தேவனுடைய உதவி, அந்த பெரிய தேவதாசனுடைய உறவு ஒரு இருந்தா எவ்வளவு நல்ல, அதை பற்றி அவன் யோசிக்கல. இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்வது, இந்த கொள்ளை பொருள் கிடைத்தால் எவ்வளவு தூரம் அதன் மேல பற்றும் ஆசையுமாக ஒரு மனுஷன் இருப்பான் என்று சொல்லி நீங்க யோசிச்சு பாருங்க. எந்த பெரிய உறவுகளையும் எந்த பெரிய உதவிகளையும் தள்ளிவிட மனுஷன் ரெடியா இருக்கிறான். இந்த சவுல் இப்படி ஒரு கொள்ளை பொருளை கண்டோடன அந்த பெரிய தேவனாய கர்த்தருடைய உதவிகளையும் இந்த சாமுவேலுடைய உறவுகளையும் உறவையும் உடைச்சு விட ரெடியா இருக்கிறான்.
இதே மாதிரி தான் தேவனுடைய இந்த வார்த்தையின் பேரில் உங்களுக்கு அதை ஒரு கொள்ளையாக நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால், எந்த பெரிய மனுஷனுடைய உதவிகளையோ அல்லாட்டிக்கு எந்த மனிதனுடைய உறவுகளையோ நீங்கள் உடைத்து கொள்ள ரெடியாக இருப்பீர்கள். சில உதவிகளும் சில உறவுகளும் இந்த வேதாகமத்தை நாம் வாசிக்க முடியாதபடி தடையாக இருக்கும். அப்படிப்பட்ட உதவிகளையும் உறவுகளையும் உடைக்க சில பேருக்கு மனமில்லை. ஆனால் இதை நீங்கள் ஒரு கொள்ளை பொருளாக பார்ப்பீர்களாக இருந்தால், அது எந்த பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த உதவியையும் அந்த உறவுகளையும் நாங்கள் உடைக்க ஆயத்தமாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் சில உறவுகளும் சில உதவிகளும் நம்முடைய வாழ்க்கையில ஆஹ் தேவனுடைய வார்த்தையை செவி கொடுக்க முடியாதபடி, தேவனுடைய வார்த்தையை நாம் வாசி தியானிக்க முடியாதபடி பெரும் தடையாக இருக்கும். அதை உடைக்க நமக்கு மனமில்லாமல் இருக்கும். இதை உடைத்தால் இந்த உறவு உடைச்சா நான் எவ்வளோ கஷ்டப்படுவேன், இந்த உதவி எனக்கு கிடைக்காவிட்டால் நான் எவ்வளோ கஷ்டப்படுவேன் அப்படி என்று நாம் நினைத்து கொண்டு சில நேரங்களில் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், அந்த தேவனுடைய வார்த்தையை உடைத்தால் தவிர்த்து விடும். தேவனுடைய வார்த்தை கனத்தை கொடுக்காமல் இருக்கும். தேவ ஜனங்களோட உறவுகள், தேவ ஆராதனைகளில் உறவுகள் இல்லாதபடி நாம் வாழுவோம். ஆனால் சில உதவிகளை சில உறவுகளை உடைக்க முடியாமல். ஆனால் நண்பர்களே, சவுல் ராஜா செய்ததை நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இந்த பதினைந்தாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அந்த பெரிய தேவனுடைய உதவியை இவன் இழந்து போகிறான். இந்த பெரிய தேவதாசனுடைய அந்த சாமுவேல் தீர்க்கதரிசனுடைய உறவை இவன் உடைத்துக் கொள்ளுகிறான். அது அவனுக்கு அது சிம்பிளா தெரியுது, பிரச்சனை இல்லாத மாதிரி தெரிகிறது. அவனுக்கு அந்த முதலாந்தரமான ஆடு, முதலாந்தரமான அந்த ஆடு மாடுகள் மேல அவனுக்கு அவ்வளவு பற்றா இருக்கு, வாஞ்சியா இருக்கு. இதை பற்றி அவன் யோசிக்கல. உண்மையிலேயே ஒரு தீர்க்கதரிசி ஒருவர் இருக்கிற ஒரு பெரிய விஷயம், ஒரு கடவுளுடைய ஒத்தாசை இருக்கிற பெரிய விஷயம், அது எல்லாட்டிக்கும் பரவாயில்லைன்ற மாதிரி இவன் இருக்கிறான். திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல கேட்கிறான் இல்லை, அந்த கொள்ளை பொருள் மீது அவ்வளவு பற்று. அருமையானவர்கள், இதைத்தான் நாம் கொஞ்சம் மாற்றி பார்க்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையில நாம் வாஞ்சியாய் தாகமாய் இருந்தால், அதை ஒரு கொள்ளை பொருளாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், இந்த சவுல் பார்த்த மாதிரி பார்ப்போமாக இருந்தால், நமக்கு சில நேரம் சில உதவிகள் சில உறவுகள் பெரிய ஒரு தடையாக இருக்கும். அதாவது சில நேரத்தில் நாம் அதை உடைக்க முடியாதனால வேதத்தை வாசிக்காமல், ஜெபம் பண்ணாமல், கர்த்தருடைய காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுக்காமல், நற்கிரியைகள் செய்யாமல், ஊழியங்கள் எதுவும் பங்கு பெற்றாமல் இருப்போம் சில நேரம். ஆனால் அதை தவிர்க்க முடியாதபடி இருப்போம். ஏன்னால் இது ஒரு மிக முக்கியமான கொள்ளை பொருள் இந்த வேத ஆகமம். இன்றைக்கு அநேகர் சமூக ஊடகங்களை கூட தவறாக பயன்படுது. அதிக நேரத்தை அந்த உறவு உடைக்க விருப்பம் இல்லை. ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப், டிக்டாக் என்ற நிறைய தளங்கள் இன்றைக்கு இருக்கின்றது. இதோடு இருக்கிற இந்த உறவை கன பேருக்கு உடைக்க விருப்பம் இல்லை. வேதாகமம் கொள்ளை பொருளாக தெரியும் என்று சொன்னால், வேத வார்த்தைகள் கொள்ளை பொருளாக நமக்கு தெரியும் என்றால் நாம் இதை உடைக்க வேண்டும். இப்படி உடைக்கிற பொழுது நாம் கர்த்தருடைய பெரிதான ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்வோம். ஆகவே சங்கீதக்காரன் சொன்னதை மறுபடியும் நினைவுபடுத்தி நான் முடிக்க விரும்புகின்றேன்.
கொள்ளை பொருளை மிகுந்த கொள்ளையுடைமை கண்டுபிடிக்கிற மகிழ்கிறது போல உம்முடைய வார்த்தையின் பேரில் நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன். அப்படி நாம் மகிழ்ச்சியா இருக்க பிரயாசப்படுவோம், வாழுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. God bless you.